அடுத்தது 18வது வஸ்து நாட்பட்ட ஜலம், பழைய ஜலம், பரியுஷித ஜலம் என்பது. ஜலத்தை நாம் எடுத்து வைத்த பிறகு ஒரு நாள் அதற்கு மதிப்பு, அதற்கு மேலே போனால் அதற்கு ஒரு தோஷம் வருகிறது, நாட்பட்ட குறை என்பது. இதை பற்றி தேசிக பிரபந்தத்திலே ஆகார நியமத்திலே ஒரு வரி இருக்கிறது. கங்கையல்லதிரண்டா நாள் வைத்த நீரும் என்று. இந்த வரிக்கு என்ன அர்த்தம் என்றால், கங்கா ஜலம் மட்டும் விதிவிலக்கானது, அது தவிர வேற எந்த ஜலமாக இருந்தாலும் இரண்டாம் நாள் வைத்தால் அந்த ஜலத்தை சாப்பிடக்கூடாது என்ற அர்த்தம். ஒரு நாளைக்கு மேலே பாத்திரத்திலே வைத்து எந்த ஜலத்தையும் குடிக்க கூடாது. பாத்திரத்திலே வைத்து என்று எதற்காக சொல்லியிருக்கிறது, வைத்த நீரும் என்று எதற்காக வைத்த என்கிற பதத்தை போட்டிருக்கிறார் என்றால், குளம் கிணறு முதலிய நீர்நிலைகளிலே எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் ஜலம் இருக்கலாம். அது தேங்கின ஜலமாகவும் இருக்கலாம், ஊறின ஜலமாகவும் இருக்கலாம். ஆனால் அதற்கு பூஸ்பர்ஷம் இருக்கிறபடியினாலே தோஷம் கிடையாது. ஆனால் நாம் அதிலிருந்து ஒரு ஜலத்தை எடுத்து பூஸ்பர்ஷம் இல்லாமலே ஒரு பாத்திரத்திலே வைத்து விட்டு அது ஒரு நாளைக்கு மேலே ஆகிவிட்டதானால் அது குடிக்கத்தகாத ஜலமாகிறது. ஆனால் நமக்கு சில சமயங்களிலே ஜலம் என்பது ஒரு நாளைக்கு மேலும் வைத்து உபயோகிக்க வேண்டிய நிர்பந்தம் அவசியம் ஏற்பட்டு விடுகிறது. குறிப்பாக கிராமங்களில் இல்லாமல் நகரங்களில் வாழ்பவர்களுக்கு. அப்படி இருந்தால் என்ன பண்ணலாம் என்பதற்கு ஓரிரு தகவல்கள் தருகிறார்கள். மிகவும் அவசியமானால் தர்ப்பம் போட்டு வைத்தே இரண்டாம் நாள் பயன்படுத்தலாம் என்று சில பேர் சொல்லுகிறார்கள். நாம் இன்னொரு வச்சனத்தை இப்பொழுது பார்க்க போகிறோம். வேறொரு வழி இரண்டாம் நாள் வேண்டுமானால் அது இந்த வச்சனத்திலே இருக்கிறது. பேயம் பர்யுஷிதம் நதோயமதவா காங்கஞ்ச மிருத்ஸ்நாயுதம் என்று இந்த ஸ்லோகத்தை இயற்றியவர் குமார வரதாச்சாரியர். குமாரர் என்றால் சுவாமி தேசிகனுடைய திருக்குமாரரான வரதாரியர். அவர் என்ன பண்ணி இருக்கிறார், தேசிகன் அருளி செய்த ஆகார நியமம் இருக்கிறது தமிழிலே, அதை ஓரளவு சம்ஸ்கிருதத்திலே அனுவதித்திருக்கிறார். ஓரளவு என்றால் மொத்தத்தையும் அனுவாதம் பண்ணவில்லை, அதில் இருக்கிற அதே கிரமத்தின்படியும் அனுவாதம் பண்ணவில்லை. ஆனால் அதே விஷயங்கள், அதில் இருக்கிற முக்கியமான விஷயங்கள் விட்டு போகாதபடி ஒரு ஸ்லோக ரூபமாக எழுதியிருக்கிறார். அது குமார வரதாரியர் இயற்றிய ஆகார நியமம் என்கிற நூல். அதிலே இந்த ஸ்லோக வரி, ஸ்லோக பாதம் இருக்கிறது. இதனுடைய அர்த்தம் என்ன என்றால், பேயம் பர்யுஷிதம் ந தோயம், பர்யுஷிதம் ஆள்பட்ட குறை உண்ட தோயம் ஜலமானது, ந பேயம் பருகக்கூடாது. அதவா என்பதாலே விதிவிலக்கு எக்ஸப்ஷன் சொல்லுகிறார். காங்கஞ்ச மிருத்ஸ்நாயுதம் என்று இரண்டு விதிவிலக்கு சொல்கிறார். ஒன்று காங்கம் என்று. தேசிகர் ஆகார நியமத்திலே தமிழிலே ஒரு விதிவிலக்கு தான் சொல்லியிருந்தார். கங்கையல்லது இரண்டாம் நாள் வைத்த நீரும் என்று கங்கா ஜலத்துக்கு மட்டும்தான் விலக்கு கொடுத்திருந்தார்.
ஆனால் அதை அடியொற்றி எழுதின கிரந்தமானாலும் இதிலே மிருத்சனாயுதம் என்று இரண்டாவது விதிவிலக்கையும் கொடுக்கிறார். மிருத்சனா என்றால் என்ன என்று பார்த்தால், மிருத் என்றால் மண் என்று நமக்கெல்லாம் தெரியும். மிருத்சனா என்றால் மண்ணிலேயே சிறந்த மண், உயர்ந்த மண். அப்படி உயர்ந்த மண்ணை அந்த ஜலத்திலே போட்டு வைத்து, எப்படி குளங்கள் கிணறுகள் எல்லாம் ஜலம் மண்ணிலே இருக்குமோ அதே மாதிரி நம்ம ஆத்து பாத்திரங்களிலேயும் மிருத்ஸ்னா என்கிற உயர்ந்த வகை மண்ணை போட்டு அதன் மேலே ஜலத்தை வைத்திருந்தோமானால் இரண்டாம் நாளானாலும் பரவாயில்லை என்று இவர் நமக்கு ஒரு வழி காண்பித்திருக்கிறார். வர்ஜ்யம் பர்யுஷிதம் சான்னம் வர்ஜ்யம் பர்யுஷிதம் ஜலம் நவர்ஜ்யம் ஜாஹ்னவீதோயம் நவர்ஜ்யம் துளசீதளம் என்பது. இதிலே பரியூஷிதமாயிருந்தால் பெரும்பாலும் எல்லாவற்றையும் தான் நீக்க வேண்டும், ஜலத்துக்கு மட்டுமா என்ன என்கிறார். அன்னம் பழைய சோற்றை கூட தான் தின்னக்கூடாது. பழைய சோறு வர்ஜிக்க வேண்டும் என்று பொதுவாக சாஸ்திரங்களிலே இருந்தாலும் கூட ஆகார நியமத்திலே தேசிக பிரபந்தத்திலே தேசிகன் ஒரு சூக்ஷ்மம் காட்டுகிறார். கலக்கமில்லா நன்னீரில் வைத்த சோறும் என்று. அதாவது அந்த ஜலத்தை கலங்காத தெளிவான நல்ல ஜலத்திலே அந்த அன்னத்தை போட்டு வைத்திருந்தால் அந்த பழைய அன்னத்தை மறுநாள் கூட சாப்பிடலாம் என்று தேசிகன் சொல்லியிருக்கிறார். பழையது சாப்பிடக்கூடாது என்று பொதுவாக வச்சனம் இருந்தாலும் கூட அதற்கும் சில விதி விலக்குகள் இருக்கின்றன. இப்போ இது எப்படி வழக்கத்தில் இருக்கிறது என்றால், பாலர்கள், ஸ்திரீகள், உபநயனமானவர்கள், கல்யாணமானவர்கள், சம்ஸ்காரத்துக்கு உட்பட்டவர்கள் அவர்கள் எல்லாம் கூட அந்த கலக்கமில்லா நன்னீரில் வைத்த பழைய சோறை சாப்பிடலாம் என்றும், யார் சாப்பிடுவதில்லை என்றால் திருவாராதனம் பண்ணுபவர்கள், பித்திரு காரியங்களை எல்லாம் பண்ணுபவர்கள் அவர்கள் எல்லாம் பழையதை சாப்பிடுவதில்லை, மற்றவர்கள் எல்லாம் அந்த பழையதை கலக்கமில்லா நன்னீரில் வைத்திருந்தால் சாப்பிடலாம் என்பது இப்பொழுது வழக்கத்திலே.